ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் நம்ம சேலம் இருட்டுக்கல் முனியப்பன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். எதுக்காக போக போகிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே எப்போவுமே எல்லார் வீட்லேயும் கறி வேட்டையாக தான் இருக்கும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் பூங்குடிய கவுடு சேலம் இருட்டுக்கல் முனியப்பன் கோவிலுக்கு பொங்கல் வச்சு கெடா வெட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் போனோம். மறுபடியும் சாமியை பார்க்க கொடுத்து வச்சிருக்கு. வாங்க போகலாம்.
இரு இரு, கொஞ்ச நேரம் இறங்குறேன்.
கொஞ்ச நேரம் இறங்குறியா?
காலு பிடிச்சிருக்கு பத்தியா எனக்கு வேற. வாங்க சந்தோஷ்.
வந்தது ஜனாவுக்கு தண்ணி தாங்க எடுத்துருச்சாட்டுக்குது.
கார்ல வந்து தாகம்.
இது விஜய் அக்கா தேங்காய் பழம் சிறப்பு எடுத்துகிட்டு வந்துருக்குது.
எனக்கு கொஞ்சம் கொடுப்பா. ம்,
தண்ணி தான் இதுல வைக்கிறோமே, லாக் பண்றா. தண்ணி பையில தானே வைக்கிறோம்.
சதீஷ் அப்புறம் அங்கதான் வாங்கினோம் இந்த கடையில.
ம் போங்க போகலாம். அங்கே இன்னும் முன்னாடி கடை இருக்குது. அம்மா வேறு ஆ
சிரிக்கிறோம் சொல்லிட்டு என்ன உங்க அம்மா எவ்வளோ வாங்க ஐயா, வாங்க. சிரிக்கிறோம் சொல்லிட்டு என்ன எல்லாமே பாத்துக்கிறோம்.
என்னது எங்கே பார்த்துக்கிறாங்களா?
என்ன
சரி வா. ஆ வரேன்க்கா. ஆ வரேண்ணா. என்ன சாமி பண்ணுற? நகம் கடிக்கிறியா? ஆ அப்புறம் என்ன பண்ணுற? ஆ போலாமா? சரி போங்க.
அம்மா எங்கம்மா அத்தை விஜயத்தா?
பத்தீஷ் கல்புரம்.
ம் சாமி பூஜை ஆகுது, போகலாம் போங்க.
சரி, அலம்பில ஆயிட்டு இருக்கு. சாமி போட்டோ எடுறா. மாலதி அக்கா வேற கேட்டா. மாலதி அக்கா வேற போட்டோ வேற என் போன் கேமரா குவாலிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு பாரு. இந்த போனோட அருமை தெரியாது. வாடா, நம்ம ரெண்டு பேர் போட்டோ எடுக்கலாம்.
ம் அம்மா வந்துருச்சு. ஆ இல்லை ஊட்டி அம்மா வேலை செஞ்சே அசந்துருச்சாம்மா வந்துருச்சு என்ன?
நல்லா பாக்கட்டும். பாக்குறாங்க பாக்குறாங்க. அங்க காட்டு, நல்லா பாரு.
ம்
இங்க பாரு, என்ன போட்டோ பிடிப்பியா? பேசத்தெல்லாம் அங்க வீடியோல போட்டோ எடுக்கிறாளா? நல்லா பாரு, நல்லா பாரு. நாங்க வரும்போதுதான் மாடு கழுவி என்னமோ தண்ணி வச்சுக்கிட்டு
பால் கறந்துட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே பத்து பத்தரை ஆயிடுச்சு.
சல்லுன்னு.
ஆமாம்.
வாங்க. ம், வரேன் வரேன் வரேன். வாங்க, வணக்கம்.
இதில் தெரில
இங்க ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு ஐம்பது ஐம்பது ரூபா தான் இருக்குது. இருபது ரூபா இருக்குது.
அப்படியே.
ம்
ஏக்கா வாக்கா சாப்பிடலாம். அக்கா வாக்கா சாப்பிடலாம்க்கா.
ஏங்க கோயிலா காணோம், போயிடுச்சா? கோயிலா எங்க?
அவளுவெல்லாம் இல்ல அக்கா கூட பொண்ணு
இதோ அந்தாண்ட ஆள் போகுதா? சரி சரி போம் போகலாம். நல்லா போஸ் கொடு பாப்போம்.
கண்ணு இல்லாம சாப்பாடு
எடுத்துட்டே போ.
அது அந்த தோப்புல முன்ன போட்டாங்க, அங்க முன்ன காட்டுக்குள்ள போட்டாங்க பாரு, அதுல வச்சு நம்ம இது மட்டும்
சாப்பிட்டா எங்கள் கூட வந்து கண்டினியூ பண்ணணும். உன்னை யார் இன்ன வரைக்கும் எங்கே எஸ்கேப் ஆக சொன்னா? எனக்கே அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருந்தா நின்றுட்டு இருந்தா. அப்புறம் ராதாக்கா எல்லோரும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆ
நாங்களாம் எப்ப வருவோம்?
சாப்பிட்லன்னு சொல்ல போறியா? சரி விடு, நான் அந்த வீடியோ உங்கள் வீட்டுக்காருக்கு அனுப்புனா அவர் பார்த்து தெரிஞ்சுக்குவார். மெயினாக யாருக்கு அனுப்புறனோ இல்லையோ, செல்வத்து மாமாவுக்கு தான் அனுப்பணும் நான்.
சரிங்கம்மா, அது தெரியாது. அழுத்துற போதுக்கா, கம்மு இருக்கா?
எதுக்கு?
புருஷன் திட்டி கிட்டி போட போறாங்க.
விடுங்க விடுங்க, கோயில் வந்து
சரி நீ போய் சோறு சாப்பிடு போ, நீனு கீழே விழுந்துடாத போ.
சாப்பிடலாம், சாப்பிடு.
எப்போ
வேகு.
நீ போ, நீ போய் சாப்பிடு போ.
அட சாப்பிடலாம், சோறு வேகு.
என்னது
ஊட்டி அம்மாவை சாப்பிட சொல்கிறேன், டயர்டாயிர போகுது, காலையிலேருந்து வேலை பார்த்துச்சு.
சாப்பாடு நீ ஏதோ வாங்கி கொடுப்ப பங்காளின்னு பார்க்கறேன். நீ இங்க வந்து என்ன சாப்பாடு?
ஒரு தட்டு கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி,
இங்கேருந்து தான் தட்டு வாங்கிட்டு போவியா? அங்கே தட்டு இருக்காதா? ஓ இப்போ இவங்க யாராச்சும் தட்டு கொடுத்து
அங்கே போய் கேட்டாங்க, அங்கே சாப்பாடு இல்லைன்னாங்கன்னா அப்போ நான் திரும்பியில் வரணும்.
ஆ
இங்கன்னா மறு சாப்பாடுன்னு கூட வாங்கிக்குவாங்க.
உன்னை பார்த்தோன்னே வேகுது வேகுது.
எங்கே என்ன ஆளை காணோன்னு கேட்குறாங்க, அதான் வந்துகிட்டே இருக்கிறாங்கண்ணா.
இல்ல சாப்பிடல, சாப்பிட்டு ஒண்ணு சொல்லிட்டேன். சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன்.